ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இந்த தீமைகள் அகற்றிடும் நிலைகள் நம் உடல் உணவாக உட்கொண்டு உணவிலே கலந்துள்ள நஞ்சினை மலமாக மாற்றி ஆக மல ஆக நமக்குள் அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் பதிவு செய்து நிலைகள் கொண்டு கேள்விப்பட்ட தீமையான நஞ்சினை நீக்கி நல்ல உணர்வினை நமக்குள் படைத்திடும் ஆற்றல் பெற்றது. இவ்வாறு படைத்திட்டவன் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நாம் நுகர்ந்து இதனுடன் இணைத்து இணைந்திட வேண்டும் என்பதற்குத்தான் பல வட்டங்களை இழுத்து உங்க உணர்வின் நினைவாற்றலை இணைத்து அந்த மகரிஷின் அருள் உணர்வை இணைத்து உங்களுக்குள் இது பெரும் தகுதி. தாவர இனங்களுக்கு எப்படியோ இதை போல உங்கள் உணர்வை நுகரச் செய்யும் போது உங்களுக்கு இது பால்வெளி மண்டலங்களாக வருகின்றது. அப்போது உங்களுடைய எண்ணங்கள் தீமைகள் அகற்றும் நிலைகள் பெற வேண்டும் என்பதற்குத்தான். ஆனால் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும், பிறருடைய குறைகளை எது சொல்லினும் அதை எண்ணத்தால் பதிவு செய்யக்கூடாது. அந்த உடனே அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று சித்திரபுத்திரர் நினைவின் அங்களை அதிகமாக்கி அதனை கணக்கை கூட்ட வேண்டும். எந்த அளவுக்கு நீங்க கணக்கை அளவுகோல் கூட்டுகின்றனரோ ஆக இந்த தீமை நிலைகள் நமக்கு வராது. இவர்கள் தீமை செய்தார் என்று கணக்கினை நீங்கள் கூட்டிவிட்டால் நன்மை செய்யும் கணக்குகள் குறைந்துவிடும். ஆகவே இதை நீங்கள் மாற்றுதல் வேண்டும். ஆகவே நாம் நன்மையினுடைய நிலைகள் நன்மை நன்மை என்று நாம் சொன்னாலும் ஆக இந்த நன்மை நன்மை ஆகாது, நல்லது நல்லதும் ஆகாது, கெட்டது கெட்டது ஆகாது. தீமை என்ற காரத்தின் உணர்வுடைய நிலைகளை நாம் நன்மை என்ற நிலைகள் நல்ல பொருளை அதிகமாக கூட்டினால் இந்த தீமையின் நிலைகள் இருக்குள் உள்ளடங்கி நன்மை பயக்கும் நிலையாக இணைந்தே இயக்கும். இதே போலதான் மகரிஷிகளின் அருள்வட்டத்தை நமக்குள் இதை இணைத்து பழக வேண்டும். ஆக அதை அடிக்கடி நாம் சித்திரபுத்திரன் கணக்கு பிரகாரம் இந்த வாழ்க்கையில் எத்தகைய தீமை வரினும் அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகள் என்னிலே பெற வேண்டும் என்று இது பெருக்கிக் கொண்டு இருக்க வேண்டும். இந்த கணக்கை இங்கே தள்ளி ஒன்று சரியில்லை, தப்பான கணக்கு என்ற நிலைகள் நீக்கி பழக வேண்டும். இது இல்லை என்றால் நமக்குள் நாம் இந்த ஆறாவது அறிவை சீராக பயன்படுத்தவில்லை என்றுதான் பொருள். ஆக இந்த ஆறாவது அறிவு தெளிந்திடும் நிலைகள் பெற்றவன் நாம். பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஆக நாம் மனிதனான பின் சிருஷ்டிக்கும் வன்மை பெற்றவர்கள். இப்ப எதை சிருஷ்டித்துக் கொள்கின்றோம்? மதம் காட்டிய அறநெறிகளை அதன் உணர்வின் தன்மை பதிவு செய்து கொண்டு ஆக அந்த உணர்வை நாம் வளர்த்துக் கொள்கின்றோம். ஆனால் அதன் வழிகொண்டு நாம் இதைதான் சிருஷ்டிக்க முடிகின்றது. நாம் கற்றுணர்ந்தது என்னில் உள்ளதுதான் நாம் வலு. ஒரு வேப்ப மரம் தன் கசப்பின் வழியை காட்டும் போது அது என்னுடைய மன அதன் மனத்தின் தன்மை கொண்டு அதை பார்த்துக் கொள்ளுகின்றது. ஆனால் கசப்பின் உணர்வால் மற்றொரு உணவாக உட்கொள்ளும் நிலைகளை அது உணர்த்தி வெளியே தள்ளுகின்றது. இதை போலதான் நமக்குள் எந்த உணர்வின் தன்மை இதை இணைத்துக் கொள்ளுகின்றோமோ அதே நிலை பல உணர்வுகள் சேர்த்து கசப்பின் உணர்வாக மாறிய பின் அதனின் செயலாக்கங்களாக மாறுகின்றது. இப்போதான் நாம் தீமைகள் அகற்றின் உணர்வு பெற்ற நாம் தீமைகள் அகற்றி அருஞானி உணர்வை நமக்குள் அதிகமாக கணக்கு சேர்க்க வேண்டும். அந்த கணக்கு கூட்டல் சரியாக இருந்தால் இந்த மனிதனின் வாழ்க்கையில் தீமைகள் அகலும். இதுல உங்களுக்கு சிரமம் ஒண்ணும் இல்லை. எத்தகைய நிலைகள் தீமைகள் இருப்பினும் அடுத்த நிமிடம் உங்களுக்கு கொடுத்த சக்தியின் தன்மை கொண்டு அந்த மகரிஷினால் சக்தியை நீங்க பல முறை சொல்லுங்க, என் உடல் முழுதும் பலர வேண்டும் என்று அந்த சித்தரை கண்ணிலே பாருங்க. அந்த உணர்வின் சத்தனை புத்திரனுக்கு செல்லத்தை கொடுங்க. அந்த பாசத்தால் இதை வளர்த்து விடுங்க. அந்த பாசம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியால் வளர வேண்டும் என்று எண்ணும் போது அந்த பாசத்தால் தீமையை அகற்றின் உணர்வாக அந்த கணக்கின் பிரகாரம் உங்க உயிருடன் ஒன்றி என்றும் நிலை கொண்ட நிலைகளில் இதை எங்கிருந்து பெற்றீர்களோ அதன் அரவணைப்பில் தீமைகள் அகற்றி உணர்வின் செயலாக உங்க உயிரின் தன்மையில் உயிருடன் ஒன்றி என்றும் நிலை கொண்டும் சரீரமாக அது இயக்குகின்றது. ஆகவே இதை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். குரு காட்டினார், உணர்வை விண்ணிலே அந்த உணர்வை பரப்பினார். அந்த உணர்வு எவ்வாறு செயலாக்குகிறார் என்றால், ஒரு சொல் கோடி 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 கோடிங்கிற போது நான் எதற்காக கேட்டது கோடி தெற்குல வேலை கோடி இங்க இருக்குதுன்னா இப்படி எல்லாம் சில உண்மை நிலைகளை உணர்த்தினார். ஆகவே இதையெல்லாம் மனதில் வைத்து நாம் இதை பெறுதல் வேண்டும். நீங்கள் எளிதில் பெறுவதற்குத்தான் ஒவ்வொரு நிமிஷமும் முதலே ரிஷிகளின் அருள் சக்தி என்றேன், பின் உங்ககிட்ட பதிவு செய்தேன், இப்ப உங்களுக்குள் சப்த ரிஷிகள் என்று இணைக்கின்றேன். இதை காட்டிலும் வலுப்பெறுகின்றீர்கள். அந்த வலுப்பெற்ற நிலைகள் கொண்டு சப்தரிஷி மண்டலம் என்றேன். அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு அங்கு இணைக்கின்றேன். ஆக அந்த மண்டலத்துடன் இணைத்து இது படிப்படியாக கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் முந்தி இப்படி சொன்னார் சாமி, இது எதை சொல்றது என்ற நிலைகள் சந்தேகக்குறிகள் ஏற்பட்டுவிடும். ஆகவே சப்த ரிஷிகள் சாதாரண வாழ்க்கை நிலைகள் இங்கு இயக்கப்பட்டது. ஆனாலும் இந்த ரிஷிகள் என்று இப்பவும் வைத்துக் கொண்டிருப்பார் என்றால் இந்த ரிஷி கட்டிய ஆலயம் அந்த ரிஷி கட்டிய ஆலயம் என்று. ஆகவே இதையெல்லாம் இது ஒவ்வொரு ஞானிகளால் உருவாக்கப்பட்ட நிலைகளை அவரின் துணைப்பெயராக வைத்து இவர்கள் ஒரு ரிஷி என்றும் ரிஷி வம்சம் என்றும் இப்ப குலங்கள், ஆக என்ன குலவழி என்றும் இந்த இந்த ரிஷியின் குலங்கள் என்ற இப்படி எல்லாம் மாற்றிக் கொண்டிருப்பார்கள். ஆக இந்த குலவழியில் ரிஷிகள் என்றாலும் இந்த மனித உணர்வுடன் இது ஒன்றிவிடும், இது எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் இது எளிதில் கிடைக்காது மகரிஷியின் உணர்வுடைய நிலைகள். ஏனென்றால் ரிஷிகள் என்ற நிலைகளில் நம்முடைய கூர்மை அனைத்தும் முழுமை பெற்ற நினைத்துடன் அந்த சித்தரர் நினைவு நாட்கள் அங்கீகரிக்க அதை பருக வேண்டும் என்று எண்ண வேண்டும். வெறும் வாரத்தில இந்த ரிஷிகள் பெற வேண்டும், அந்த ரிஷிகள் பெற வேண்டும் என்று இந்த காயத்ரி என்ற நிலைகளை எடுத்துக்கொண்டால் வியாசகன் நிலையும், அதே சமயத்தில் இன்னைக்கு அகஸ்தியன் என்றால் அகஸ்தியன் பெயரை ஏற்று அந்த அந்த குல வழியில் தான் உணர்வின் வளர்த்துக் கொண்டு நம்முடன் உறவாகிய உணர்வுகள் தான் அதிகமாக பதிவாருக்கும். இதை நாம் எண்ணுவோம் என்றால் இதையும் வந்துவிடும். ஆக நான் ரிஷியை நினைக்கின்றேன், எனக்கு இப்படி வருகிறது. எதனின் ரிஷியின் நிலைகள் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வு உங்களுக்குள் பதிவு செய்யணும். உடனே அந்த சப்த ரிஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று விண்ணை நோக்கி ஏக வேண்டும். அந்த உணர்வின் தன்மை பதிவாகும் போதுதான் அவருடைய இயக்கத்தொடர் இங்கே பரவி இருப்பது கிடைக்கும். இல்லை என்றால் இவர்கள் மதத்தின் அடிப்படையில் கொண்டு குலத்தின் நிலைகள் கொண்டு பதிவு செய்த இந்த ரிஷிகள் உங்களுக்குள் இதுவும் ரிஷிதான், இதுவும் ரிஷிதான். ஆக ரிஷிகளில் என்ற நிலைகளில் இதுவும் கலந்துவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நீங்கள் மாறுபட வேண்டும். ஏனென்றால் இது உங்களுக்கு தெளிவாக்குவதற்குத்தான் இதுவானும் சொல்லிட்டு வந்தோம். ஆனால் இது தெளிவாக்க வேண்டும், நீங்கள் தெளிந்திட வேண்டும், தெளிந்த உணர்வுகள் தெளிவாக்கி கொண்டு இருக்க வேண்டும். ஆக பிறருடைய மனங்களின் தெளிந்திடும் நிலையாக்க வேண்டும். நீங்க அவர்களின் நிலையும் தெளிந்திடும் அதந்து தெளிந்திடும் தெளிவின் நிலைகளை உருவாக்கும் நிலைகள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை செய்கின்றோம். ஏனென்றால் உலகமெல்லாம் நன்மை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் நன்மை பெற வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கும் உணர்வின் அலைகளை எவ்வாறு பெருக்குகின்றோமோ அதனை நிலைகள் கொண்டே வரும். ஏனென்றால் இந்த உடல் நாள் நீடித்த நாள் இல்லை எவருக்கும். அந்த நிலையில் இருந்து நாம் நீடித்திடும் நிலையான என்றென்றும் அழியா பெருவாழ்வு என்ற நிலையை இந்த உடலில் இருந்துதான் அடைய முடியும். ஆக எத்தகைய நிலைகள் இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும், எவ்வளவு மகிழ்ச்சி இருந்தாலும் அந்த செல்வம் நம்மளுடன் வருவதில்லை, இந்த அழகான உடலும் நம்மிடம் வருவதில்லை. ஆக நாம் என்றும் மேனி உணர்வை இந்த மேனியை கொண்டுதான் இன்று அழகுபட இன்று ஜொலித்துக் கொண்டிருக்கும் மகரிஷியின் உணர்வை நமக்குள் இதிலே பெருக்கிடல் வேண்டும். இல்லை என்றால் நமது வாழ்க்கை இன்று மனிதன் என்ற நிலைகள் கொண்டு நாம் எத்தனையோ வகை கொண்டு உடலை அழகுபடுத்துகின்றோம். அடுத்து ஒரு சுழி சொல்லு வந்துட்டா போறோம், என்னை இப்படி பேசிட்டாங்களே என்ற தாங்க முடியாத கொண்டு விஷத்தை உட்கொள்ள சொல்லும். ஆக இந்த உடலையே அழித்திடும் ஒரு செகண்ட் இந்த விஷத்தின் நன்மை கொண்டு அழித்திடச் சொல்லுகின்றோம். ஆகவே இதே எண்ணம்தான் அங்கே உயர்த்தவும் சொல்லுகின்றது. ஆக எத்தகைய உணர்வின் தன்மை கொண்டு நாம் ஒவ்வொரு நொடியிலும் நம்மை தாக்கிடும் இந்த நஞ்சின் உணர்வை வென்றிட்ட அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நாம் விண்ணை நோக்கி கூர்மையாக செலுத்தி.